WhatsApp குரூப்பில் சாரோட ஒரு 3 வருஷம் பயணிக்கிறேன். டைம் கிடைக்கும் போது பார்ப்பேன். இப்போ இடையில ஜூம் மீட்டிங் போட்டிருந்தாங்க, அதில் அட்டன் பண்ணேன். என்னை அறியாமல் அதில் ஒரு இன்வால்வ் ஆகி சரி அடுத்து அடுத்து இதுக்கு போகணுன்னு சொன்னாங்க. சார் சொன்னாங்க, அடுத்த மாதம் தந்திராவுக்கு வாங்கினாங்க. வந்தேன். அதில் வந்து அவங்களுடைய சொற்பொழிவு வந்து என்னை வந்து ரொம்ப கவர்ந்துருச்சு. கவர்ந்து அப்புறம் அதுலேருந்து அப்புறம் நான் ஊருக்கு போகிற இங்கே ஊருக்கு வரதா இருந்தேன். சார் சொன்னாங்க, நேரடி பயிற்சியில் நீங்கள் வந்து கலந்துக்கோங்க, பல இந்த இது அந்த இதெல்லாம் இந்த இது உடம்பு வலி இதெல்லாம் சொன்னேன், ஹீலிங்கில் சரி பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதனால தான் நான் வந்தேன். வரணும்னு முடிவு பண்ணியாச்சு. ஆனால் மனசு வந்து போக வேண்டாம் போக வேண்டாம் போக வேண்டாம்னு அப்புறம் உள் மனசு என்ன வந்து செத்தாலும் காங்கேயத்தில் பேசணும் அப்படின்னு தான் பரவாயில்ல. மன பயம்தான் எனக்கு அதிகம். மனம் பயமாக இருக்கும், தூக்கம் வரும், நைட்டில் தூக்கம் வராது, ஒன்றுமே இருக்காது பிரச்சனை, பயந்துக்கிட்டே இருப்பேன். அப்போ இங்கே இருந்து 2 நாள் கிளாஸ் அட்டன் பண்ண பிறகு எனக்கு மன இறுக்கமும் குறைஞ்சிருச்சு, பயமெல்லாம் என்னன்னு தெரியாமல் போயிடுச்சு. சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப இனிமையாக இருந்ததுங்க சார். எனக்கும் அப்படி தான் பயமாகவே இருந்தது. நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வரல அப்படின்னு சொன்னாங்க. சரி வா போகலாம், போய் பார்த்துட்டு வருவோம் என்னான்ட்டு. நீனும் வந்தால் தான் தெரியும் அப்படின்னாங்க. இந்த 2 நாள் கிளாஸில் நல்லா இருந்தது, இனிமையாக இருந்தது, ஃபீலிங்ஸாக இருந்தது ரொம்ப. நான் கிளாஸில் இல்லை, அட்டன் பண்ணல. இருந்தாலும் இங்கே இதெல்லாம் இவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சார். ரொம்ப.
Okay, very good. வாழ்த்துக்கள்.